சித்தர் வணக்கம். உலக தமிழ் அறிவாளிகளே, சித்தர்களின் அருளால் நலமுடன் பல்லாண்டு வாழ்வோம். தீர்க்க முடியாது என்கின்ற ஒரு நோய், வாழ்நாள் முழுக்க மருந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அது வந்துடும் என்று சொல்லுகிற நோய், அதை Irritable Bowel Syndrome என்று சொல்லுவார்கள். சித்தர்கள் குடல் அழற்சி என்று குறிப்பிட்டார்கள். இந்த Irritable Bowel Syndrome என்கின்ற ஒரு உபாதை வந்துவிட்டால் அவர்களுக்கு அடிக்கடி மலம் கழியும் ஒரு அடையாளம். மலம் எப்படி போகும்? பெரும்பாலும் கழிச்சலாக போகாது, கொதுக்கு கொதுக்கு கொதுக்கென்று சட்னி போல குருமாவை போல மலம் கழியும். சிலருக்கு தளதளவென்று இருக்கும், சட்னி போல குழம்பு போல இருக்காது, தளதளவென்று இருக்கும். இந்த மோஷன் வருகிற ஒரு உணர்வு அடிக்கடி வரும். எவ்வளோ உபாதையாக இருக்கும். மறு நாளைக்கு ஏழு தடவை எட்டு தடவை மோஷன் போவார்கள். சாப்பிட்ட உடனே மலம் கழிக்க வேண்டும் என்ற தூண்டுதல் வந்துவிடும். மூன்று வேளையும், இடையிலே பல முறை. ஒரு இடத்துக்கு வெளியில போகணும்னா முதல்ல எங்கே போவார்கள்? அவர்கள் கழிப்பறைக்கு போவார்கள். போயிட்டு வந்து தான் பிறகு வெளியே கிளம்புவார்கள். அப்படி அவருடைய மனநிலையே எப்பொழுதும் கழிப்பறைக்கு போக வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டு விடுவோமோ என்கிற ஒரு பயத்தோடு இருக்கும். சிலருக்கு வாயுவோடு சேர்ந்து கேஸோடு சேர்ந்து மலம் பொற பொறவென்று சத்தமிட்டு கொண்டு போகும். சிலருக்கு மலம் கழிக்கிற போது அதனோடு சீதமும் சேர்ந்து குருதியும் சேர்ந்து வெளியாகும். இது அல்சரேட்டிவ் கொலைட்டிஸிலும் வரும். இது இன்ஃப்ளமேட்டரி பவல் டிசீஸ் என்கின்ற I P S அதுலேயும் வரும். அந்த இன்ஃ Irritable Bowel Syndrome என்கின்ற I B S irritable Bowel சின்ரோமிலும் வரும். இன்ஃப்ளமேட்டரி பவல் டிசீஸ் என்கின்ற குடல் வீக்கத்தினாலே வருகிற குடல் உபாதையிலும் வரும். அப்போ இவர்களுக்கெல்லாம் ஒரு வழி உண்டா? அவர்கள் அமில மடக்கிகளை விழுங்கிக் கொண்டே இருப்பார்கள். குறிப்பாக இன்றைய காலத்திலே நிறைய பல்வேறு பிராண்ட் நேமாக ஒரே வகையை சார்ந்த அமில மடக்கி நோய்கள் வந்துவிட்டன. அமிலத்தை நீர்க்க செய்து அதனாலே வயிற்றில் இருக்கிற உபாதைகளை கட்டுப்படுத்துகிற மருந்துகள், அவைகளை அவசரத்துக்கு பயன்படுத்தி கொள்வதிலே உபா தவறில்லை. ஆனால் அது குணமாக்குமானா குணமாக்குவது இல்லை. அப்போ அவர்கள் என்ன வாழ்நாள் முழுக்க அதை விழுங்கிக் கொண்டே தான் இருக்க வேண்டுமா என்றால் அந்த அவசியம் இல்லாமல் அதிலே இருந்து விடுபட்டு I P S என்கின்ற Irritable Bowel Syndrome, இரிட்டபிள்னா எரிச்சல் ஊட்டுகிற இந்த அந்த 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 உபாதை உள்ளவனுக்கு எரிச்சல், குடல்லையும் எரிச்சல், இந்த எரிச்சல் ஊட்டி இரிட்டேஷனை தருகிற Irritable Bowel Syndrome I B S. இந்த ஐபிஎஸ்க்கு சித்தயோக மருத்துவத்தில் என்ன தீர்வு இருக்கிறது? ஒரு நிரந்தர தீர்வு இருக்கிறது. ஒரு ஆறு மாதமோ அல்லது எட்டு மாத காலமோ நான் சொல்ல இருக்கிற இந்த காம்பினேஷனை, தொடர்ந்து எடுத்துக்கொண்டு கொஞ்சம் உணவு கட்டுப்பாடோடு வந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக உணவு கட்டுப்பாட்டை தளர்த்தி எல்லோரை போல உணவை சாப்பிட்டு கொண்டு அந்த உபாதையிலிருந்து விடுபட்டு முழுமையாக ஆரோக்கியத்திலே வாழ முடியும் என ஏராளமான பேர்களை அதில் இருந்து விடுவித்த ஒரு அனுபவத்திலே இதை நான் பேசுகிறேன். அதற்கு உரிய மருத்துவத்தை சித்தயோக மருத்துவம் அளிக்கிறது. அது என்னென்ன மருந்துகள்? பொதுவாக வயிற்றில் இருக்கிற உபாதைகளுக்கு என்று நான்கு மருந்துகளை அன்பு மருத்துவமனையில் சித்தயோக மருத்துவத்துக்கு மருத்துவத்தில் கொடுக்கிறோம். குடல் சம்பந்தமான வயிறு சம்பந்தமான பிணிகளுக்கு முதல்ல இவைகளை கொடுப்போம். சிம்பிள் நான்கு மருந்துகள். ஒன்று மாதுளை மணப்பாகு. மாதுளை மணப்பாகு ஒரு சாஸ்திரிக் தயாரிப்பு, சித்த மருத்துவத்தின் மிகச்சிறந்த ஒரு பாகம் மாதுளை மணப்பாகு, ஆடாதோட மணப்பாகு என்று மணப்பாகு பாகங்கள் பல சித்த மருத்துவத்தில் இருக்கின்றன. அதிலே ஒன்றாக இருக்கிற மாதுளை மணப்பாகு. இந்த மாதுளம் பழம் இருக்கிறது, அந்த மாதுளம் பழத்துக்கும் மாதுளம் பிஞ்சுக்கும் உணவு பாதையை சீர் செய்கிற ஆற்றல் உண்டு. பல பல வீக்கம் ஜன்னி, பல பல வீக்கம் ஜன்னி பாதகங்களோடு நலமகள் விஷங்கள் நடுக்கம் கலகலவெனும் பேய் சுரங்கள் உண்டோ பெண்ணே கேள். பேய் சுரங்கள் உண்டோ பெண்ணே கேள் ஈஸ்வர மூலி தனக்கு. ஈஸ்வர மூலி என்று ஒரு மூலிகை இருக்கிறது. இருதயத்தை பாதுகாப்பதற்கு அதற்கு நிகரான ஒரு மூலிகை கிடையாது. இரைப்பையிலே வருகிற பிணிகளை எல்லாம் சீர் செய்வதற்கு அதற்கு நிகரான ஒரு மருந்து கிடையாது. பல கிருமி தாக்கத்தினாலே வருகிற காய்ச்சலை குணமாக்குவதற்கு அதைவிட சிறந்த மருந்து கிடையாது. சரும நோய்களை சரி செய்வதற்கு மிகச்சிறந்த ஒரு மருந்து. இவ்வளவு சிறப்புகளை உடைய அந்த மூலிகை அளவாக கவனமாக கையாண்டு அது அனுபவத்திலே, எங்களுடைய குடும்பத்திலே அனுபவத்திலே எங்களுடைய மூதாதையர்கள் பயன்படுத்தி கண்டறிந்த ரகசியம். மாதுளை மணப்பாகலே மருத்துவ புத்தகத்திலே இதை பார்க்க முடியாது. அனுபவத்திலே இவர்களெல்லாம் கண்டறிந்து மூதாதையர்கள் பலவற்றை கையாண்டார்கள். அப்படி கண்டறிந்த கையாண்டதிலே ஒன்று இந்த ஈஸ்வர மூலி என்று சொல்லப்படுகிற ஒரு மூலிகை. பாருங்க, அதுக்கு பேர் ஈஸ்வர மூலி. இருதயத்தை பாதுகாப்பதற்கு அதைவிட சிறந்த ஒரு மருந்தில்லை என்று சித்தர்கள் சொல்லுவார்கள். அப்படி அந்த மூலிகையை அளவாக, ஏன்னா கசப்புத்தன்மை உடையது, அதையும் ரகசியமாக உள்ளே சேர்த்து மாதுளம் பழத்தை கையாண்டு, மாதுளம் பழம்னா இந்த சீமை மாதுளை அல்ல, நாட்டு மாதுளை.
வெடித்து வீழ் பழத்தை வாங்கி வெடுக்கென சீலை கட்டி, வெடித்து வீழ் பழத்தை வாங்கி வெடுக்கென சீலை கட்டி, கடுக்கென பிழிந்து கொண்டு கண்டதற்கு இணங்க கூட்டி, குடித்திடில் வெப்புமாறும் குளிர்ந்திடும் அங்கமெல்லாம் வடித்த நன்னுதலாய் மாதுளம் பழத்தின் சாரே. மாதுளம் பழ சாற்றுக்கு ஏ வடித்த நன்னுதலுக்கு சொந்தக்காரியே. நுதல் இந்த புருவம், அது என்ன நுதல்? நன்னுதல், அழகான புருவம். இது எப்படி இருக்கிறதா? வடித்து எடுத்த அறிவாளை போன்ற கூர்மையான இருக்கிறது அந்த கண்ணுன்னு சொல்றான் கவிஞன். மருத்துவத்தை சொல்லுகிற போது அந்த மங்கையனுடைய அழகையும் கொஞ்சம் மனதில் கொண்டு வந்து நிறுத்துகிறார். எப்படி இருக்குமா? வடித்த நன்னுதலாய் மாதுளன் பழத்தின் சாரே. வடித்த நன்னுதல், வடித்த வாழை போன்ற நன்னுதலை கொண்டிருக்கிற நங்காய் இந்த மாதுளம் பழத்து சாறினாலே என்ன கிடைக்கும்? குடிந்திடும் அங்கமெல்லாம், உடல்ல எந்த பாகத்திலே இருக்கிற வெப்பம் அகன்று போய்விடும். வெப்பத்தினாலே வருகிற பிணிகளாக இருக்கிற வயிற்று உளைச்சல், வயிற்று வலி, வயிற்று புண், வயிற்று வேக்காடு, வயிற்று நோய் இவைகள் அனைத்தும் போய்விடும். வெடித்து வீழ்பழத்தை வாங்கி வெடுக்கென சீலை கட்டி கடுக்கென பிழிந்து கொண்டு கண்டு அதற்கிணங்க கூட்டி குடித்திடில் வெப்புமாறும் குளிர்ந்திடும் அங்கம் எல்லாம். யார் சொல்ற? தேரையர் சொல்ற. ஆகையினாலே அந்த மாதுளம் பழத்துக்கு உடலை குளிர செய்து எந்த பகுதியில் இருக்கிற வேக்காட்டையும் புண்ணையும் அகற்றி ஆற்றி குணம் தருகிற ஒரு ஆற்றல் இருக்கிறது. ஆகையினால எதை சேர்க்கிறோம்? இந்த மாதுளம் பழத்தை. மாதுளம் பிஞ்சு இருக்கிறது. மாதுளம் பிஞ்சு எந்த வகையான வயிற்று ஓட்டத்தையும் சரி செய்கிற ஆற்றல் பெற்றது. இந்த காலத்துல எல்லாம் இந்த பூவோடு இருக்கிற மாதுளம் பிஞ்சை கொண்டு வந்து வயிற்றுல கழிச்சல் போகிறவர்களுக்கு அதை கொடுப்பார்கள். இந்த கழிச்சல் அப்படியே நின்று விடும், துவர்ப்பு தன்மை உடையது. அப்போ அந்த பல வகையான வயிற்று உளைச்சல்னாலே ஏற்படுகிற கழிச்சல்கள் அவைகள் அத்தனையும் குணமாக்குற ஆற்றல் மாதுளம் பிஞ்சுக்கு இருக்கிறது. அதை பற்றி தேரையர் என்ன சொல்லுகிறார், அதை எப்படி கையாளுவது, அதை கையாண்டு எப்படி இந்த மருந்துகள் உருவாக்கப்படுகின்றன என்பதை பற்றி தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.